அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லிக்கிறோம். நான் முதல் நாள் நைட்டே வந்து விளக்கு எல்லாம் பூரா சுத்தமாக விளக்கி அதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பூவெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ காலையில் வந்து எந்திரிச்சு அதுக்கு முன்னாடியே வந்து இந்த தட்டில் பலாப்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம் எல்லா பழங்களும் வாங்கி வச்சு நம்மகிட்ட இருக்கிற நகையை வச்சு பணத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி வச்சு அந்த கண்ணாடியில் வந்து இந்த எல்லா ஐட்டமும் தெரிகிற மாதிரி வச்சு எங்கள் படுக்கை அறையில் வச்சுட்டோம். காலையில் எந்திரிச்ச உடனேயே வந்து நாங்கள் இதை பார்த்தோம், ரெண்டு பேரும், நானும் அவரும். அப்புறம் பார்த்துட்டு வந்து அப்புறம் குளிச்சுட்டு இப்போ தான் சாமி கும்பிட போகிறோம். ரொம்ப மங்களகரமாக இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த புதுசாக ஒரு போட்டா ஒன்று வாங்கினோம். ஏற்கனவே ஒரு திருப்பதி சாமி போட்டா வச்சுருந்தோம், அது நார்மலான போட்டா. இது வந்து தஞ்சாவூர் பெயிண்டிங் வந்து எங்கள் மருமக வந்து அவங்க வீடு பால் காய்ச்சறதுக்கு வந்து ஜப்பானுக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க ஒரு 5 போட்டா. சரி, அது மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒன்று போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கும்போது இந்த போட்டா ஒன்று ஆர்டர் போட்டாங்க. அது வந்து திருப்பூர்லேருந்து அவங்க ரெடி பண்ணி அனுப்புனாங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. எல்லா பொருளையும் நல்லா விளக்கி இது பண்ணவும் சூப்பராக நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அது மாதிரி இந்த அம்மி ஆட்டு உரலெல்லாம் கழுவி அதுகளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சேன். இது வருஷம் வருஷம் நாங்கள் செய்கிறது தான். இந்த கண்ணாடியில் வந்து நம்ம வைக்கிற பொருள் வந்து அதில் தெரியணும், அந்த மாதிரி வைக்கணும். இந்த குபேர பானையெல்லாம் அரிசி, பருப்பு, உப்பு போட்டு வச்சுருந்தேன். அதை நேற்று இதை மாற்றிட்டு உப்பை கழுவி தண்ணியில் கரைச்சி விட்டுட்டேன். இப்போ புதுசாக வந்து நிரப்பி வைக்கணும். இதில் அரிசி, பருப்பு, இதில் உப்பு. இதை வந்து இந்த அரிசியை வந்து நம்ம சமைச்சுக்கலாம். அந்த இதை வந்து நல்லா கழுவிட்டு வந்து சாம்பார் வச்சுக்கலாம். இது புதுசாக வந்து இப்போ அரிசி நெப்பி இதில் மறுபடியும் அங்கே சாமி ரூமில் வைக்க போகிறேன்.
இப்போ வந்து குபேர பானையில் வந்து அரிசி போட்டாச்சு, துவரம் பருப்பு போட்டாச்சு, இதில் உப்பு போட்டிருக்கு. இப்போ இதில் வந்து ஒவ்வொரு ரூபா நாணயம் இதில் வச்சு இதை எடுத்து நம்ம சாமி ரூமில் வச்சிடலாம். இப்போ 3 இதில் நாணயம் வச்சாச்சு. இப்போ ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி அடுக்கி இந்த மூளை தான் கன்னி மூளை, குபேர மூளைன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இடத்துல வச்சாச்சு. இதில் வந்து சில்லறை காசு போட்டு அது மேலே ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். இதுவும் வந்து குபேர பானை தான்.
ஓம் நமோ நமோ நாராயணாய நம. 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 ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நமோ நாராயணாய நம. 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 ஓம் நமோ நமோ வாழ்க மானிடா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் வாழ்க.
காலையில் வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் மதியம் சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த நத்தத்தில் வந்து மாரியம்மன் வந்து வருஷப்பிறப்பு அன்னைக்கு வந்து அலங்காரம் பண்ணி குதிரை வாகனத்தில் வந்து ஊர்வலம் வருவாங்க. அதனால் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியை பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு சாமி அலங்காரம் எல்லாமே. நல்ல கூட்டம். நிறைய வர்த்தக சங்கத்திலேருந்து இந்த நிகழ்ச்சியை வைப்பாங்க. அதனால் வந்து சித்திரை வருஷப்பிறப்பு அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கும். அதனால் வந்து கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.